சார், அவர் பேருடைய அங்கித்து, மேலே மொபைல் ஷாப் வச்சுருக்காரு.
இந்த இந்த கொள்ளை சம்பவம். ம்.
அவர் இன்னைக்கு காலையில் பத்து பத்தரை மணிக்கு காலையில் கடை திறக்கும் போது அவர் கடை ஒ உடஞ்சிருக்குது. அதை ஒரு நாலு பேர் பார்த்துருக்குறாங்க. பார்த்து போலீஸ் வந்து என்கொயரி பண்ணி போயிருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க இனிமேல்ட்டு போலீஸ் வந்தால் தான் தெரியும்.
உள்ள எவ்வளோ திருடு போச்சுன்னு சொன்னார்?
ஆ தெரியும், எனக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக தெரியும். அவர் இந்த பில்டிங்கில் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன் நான்.
ஆ.
இந்த பில்டிங்கில் இது வரையும் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்தது கிடையாது. அது எப்படியோ அவங்க கடையில் இருக்கிறவங்க மேலே தான் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. நைட்டு பன்னெண்டரை மணிக்கு மேலே வந்திருக்கிறாங்க, யாரோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
அது ஏதாவது பார்த்தீங்களா? முகமுடியெல்லாம் முக
யார் பார்க்கல, இது வரையும் ஃபேஸ் இது எதுவும் இது வரையும் தெரியல.
ஆ.
இது வரையும் யாராவது பார்த்தா தான் சொல்ல முடியும்.
ம்.
மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸ் அவருக்கு அங்கித்துக்கிட்ட தான் தெரியும். அதனால் கடை ஓனர் அவருக்கு, அவர் தான் அந்த கடைக்கு ஓனர்.
எவ்வளோ திருடு போச்சு சொன்னாரா? ஏதாவது சொன்னாரா? அதான் எவ்வளோ திருடு போச்சுன்னு சொன்னாரான்னு கேட்டேன்.
அவர் வந்து இது வரையும் பார்த்ததுலேயே ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்க. மொபைலுங்க ஒரு பத்து பதினஞ்சு மொபைலுக்கு காணாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ.
டோட்டலாக எவ்வளோன்றது தெரியாது யாருக்கும்.
ஆஹா. இத்தனை கடைகள் இருக்கு, எப்படி இவ்வளோ தைரியமாக வந்து அடிக்கிறாங்க?
இல்லை, நல்லபடியாக நல்லபடியாக சேஃப்டியாக தான் இருக்குது இங்கே. அது என்னவோ ஒரு தெரியல, எந்த நேரத்தில் யார் எப்படி பண்ணியிருக்கிறாங்கிறது முழுசாக சொல்ல முடியாது.
ஓகே, யாராவது தெரிஞ்சவங்க தான் பண்ணியிருக்காங்கிறீங்க.
ஆனால் அந்த க கடைக்கு அந்த கடைக்கு வர போகிற ஆள் தான் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஏன்னா இது வரையும் பதினாறு வருஷத்தில் ஒரு குண்டு ஊசி கூட இந்த கடையிலேருந்து இந்த பில்டிங்லேருந்து காணாம போனது கிடையாது.
ம் ம் ம்
போலீஸும் நல்லா ஃபுல் செக்யூரிட்டியாக இருப்பாங்க, நல்ல செக்யூரிட்டி கொடுப்பாங்க, எல்லாம் நல்லபடியாக. இந்த ஸ்ட்ரீட்டில் எந்த டைமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவைக்கு மேலே ரவுண்ட்ஸுக்கு வருவாங்க போலீஸு. நான் இந்த கடையில் வந்து ஒரு பதினாறு வருஷத்தில் இருக்கும்போது நான் நைட்டு வேலை செய்யும் போது கூட ஒரு பத்து தடவை வந்து போவாங்க போலீஸு. போலீஸ் ஒருத்தர் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக அந்த ரவுண்ட்ஸ் போவாங்க.
ம். அங்கித் ஏதாவது சொன்னாரா? மூஞ்சில முகமூடி கேட்டவங்க.
முகம் மூடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வரைக்கும் பார்க்கல, நாங்களும் பார்க்கல சொல்கிறாங்க, நாங்களும் பார்க்கல.
ஆ ஆ சொல்கிறாங்க. சரி சார், உங்கள் பேர்?
என் பேர் நயீம் சார்.